Taste Daily. Taste the Daily.
அந்த நாற்காலியில் அமர வேண்டும் என்ற அற்ப ஆசைக்காக மக்கள் முன் சூழ்ச்சி நாடகம் நடத்தும் edappadi பழனிசாமியின் கபட நாடகத்தை தெல்ல தெளிவாய் புட்டு புட்டு வைக்கிறார் அதிமுகவின் உண்மையான ஆதரவாளர், ஜெயலலிதாவின் பற்றாளர் ஒருவர். தமிழ்நாட்டின் அத்தனை உரிமைகளையும் பாஜக அரசு பிடுங்கிய போது ஒரு நாளும் உண்ணாவிரதம் இருந்திடாத edappadi பழனிசாமி இன்றைக்கு கபட நாடகம் போடுகிறார் என கருணாஸ் கடுமையாக தாக்கியுள்ளார். கள்ளக்குறிச்சி விசச்சாராயம் மரணம் தொடர்பாக அதிமுகவின் தொடர் போராட்டங்களை விமர்சித்து முக்குலத்தோர் புலிப்படை தலைவர் நடிகர் கருணாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டின் அத்தனை உரிமைகளையும் பாஜக அரசு பிடுங்கிய போது edappadi பழனிசாமி தமிழ்நாட்டு உரிமை மீட்க ஒரு நாளும் உண்ணாவிரதம் இருந்ததில்லை. தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக மக்கள் வீதிக்கு வந்து போராடிய போது அவர்களை கொத்து கொத்தாக கொன்றொழித்துவிட்டு தொலைக்காட்சியில் பார்த்துதான் தெரிந்து கொண்டேன் என்றுதான் சொன்னவராச்சே. இது மட்டுமா, எத்தனையோ அத்தனை திகிடு தத்தங்களையும் மறந்துவிட்டு இன்று உண்ணாவிரத நாடகமாடுகிறார் எடப்பாடி. சட்டமன்றத்தில் எத்தனையோ மக்கள் பிரச்சனைக்கு போது பேசாது மௌனம் சாதித்த edappadi பழனிசாமி இன்று கள்ளக்குறிச்சிக்கு காவடியாடுகிறார். அவர் ஆட்சியில் இருந்தபோது சபாநாயகர் தனபாலை வைத்து என்னவெல்லாம் செய்தார் என்பதை மறந்துவிட்டார் போல. எத்தனை முறை மக்கள் பிரச்சனையை பேச வந்த திமுகவை சட்டமன்றத்திலிருந்து வெளியேற்றினார், அதுவும் மறந்துவிட்டார் போல. எல்லாம் நாடகம், edappadi செய்வது அரசியல் நாடகம்தான் என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். கள்ளக்குறிச்சி சம்பவம் குறித்து உண்மையாகவே edappadi பழனிசாமி விவாதிக்க தயாராக இல்லை. ஆனால் கள்ளக்குறிச்சி உயிரிழப்புகளை வைத்து திட்டமிட்டு அரசியல் செய்கின்றார். ஏன் edappadi ஆட்சியில் கள்ளச்சாராய மரணங்கள் நிகழவில்லையா? அதற்காக நான் கள்ளக்குறிச்சியை நியாயப்படுத்தவில்லை. அதிமுக ஆட்சியில் நடந்த கள்ளச்சாராய மரணங்கள் மூடி மறைக்கப்பட்டன. ஆனால் இப்போது நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. பாஜக ஆட்சி செய்த குஜராத் மாநிலத்தில் ஏழு எட்டு ஆண்டுகளில் பல்வேறு சம்பவங்கள் நடந்தேறின. ஒவ்வொரு முறையும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். அந்த மாநில முதல்வர்களை பதவி விலக கோரி யாரும் கூறவில்லை. அதேபோல் அதிமுக ஆட்சியில் நடந்த மரணங்களுக்கு யாரும் பதவி விலகுமாறு கூறவில்லை. ஆனால் edappadi பழனிசாமிக்கு மு க ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என்ற அற்ப ஆசை தலைக்கு ஏறுவதுதான் ஏன் என்று தெரியவில்லை. இது என்ன தர்ம நியாயம்? அன்று தூத்துக்குடி காவல் நிலையத்தில் இருவர் இறந்ததற்கு சிபிஐ விசாரணை கேட்டார் அன்றைய எதிர்க்கட்சித் தலைவர் மு க ஸ்டாலின். இப்போது கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் நாங்கள் சிபிஐ விசாரணை கேட்கிறோம் என்று பெரிய புத்திசாலி போல கேள்வி கேட்கிறார் பழனிசாமி.
கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்காமல் இருந்திருந்தால், குற்றவாளிகளை காப்பாற்ற முயற்சித்திருந்தால் சிபிஐ விசாரணை கூட கேட்கலாம், தவறில்லை. ஆனால் அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்ததை பார்த்த பிறகும் சிபிஐ விசாரணைக்கு கேட்கிறார் என்றால் அதுதான் edappadi யின் அரசியல் நாடகம். அதிமுகவின் தொடர் தோல்வியை மூடி மறைக்க edappadi காட்டும் கபட நாடக வித்தை இதுதான். ஆடத் தெரியாதவருக்கு வாசல் கோணல் கதைதான். இவரது தேர்தல் புறக்கணிப்புக்கு பின்னால் இரண்டு சூழ்ச்சிகள் இருக்கின்றன. ஒன்று, அதிமுக போட்டியிட்டால் நிச்சயம் தோற்றுப்போகும், எனவே அந்த தோல்வி முகத்தை மறைக்கலாம் என்பது. இன்னொன்று, தனது எஜமான் ரகசிய உறவாளன் பாஜகவின் வேட்பாளருக்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவித்து தனது அடிமை விசுவாசத்தை காட்டிக்கொள்வது. வேறென்ன காரணம் இருக்க முடியும்? பாஜகவின் பத்தாண்டு கால பாசிச அழிவு நடவடிக்கைகள் அனைத்துக்கும் துணை போன கட்சி அதிமுக. பாஜகவின் அனைத்து மக்கள் விரோத சட்டங்களுக்கும் ஆதரவாக இருந்து செயல்பட்ட ஒடிசா நவீன் பட்நாயக்கும் ஆந்திரா ஜெகன்மோகன் ரெட்டியும் தோற்கடிக்கப்பட்டார்கள் என்பதை அதிமுக மறந்துவிடக்கூடாது. இவ்வாறெல்லாம் கருணாஸ் தனது காட்டத்தை வெளிப்படுத்தியுள்ளார். அதிமுகவின் இந்த போராட்டம் புலிவேடம் தரித்த நரியின் சூழ்ச்சி போல் மக்களுக்கு அம்பலமாகி இருக்கிறது.
Taste Daily. Taste the Daily.